பவானி அருகே உள்ள காளிங்கராயன் பாளையம் பகுதியில் உள்ள காளிங்கராயன் சிலைக்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் ஆனந்த் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள காளிங்கராயன் அணைக்கட்டு கட்டப்பட்ட எழுநூத்தி நாற்பத்தி நான்கு வருடம் ஆகிறது. அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தேமுதிக மாவட்ட செயலாளர் ஆனந்த் காளிங்கராயன் சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவியும் மரியாதை செலுத்திவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது மேட்டு நாசம்பாளையம் பஞ்சாயத்தை ஈரோடு மாநகராட்சி ரோடு இணைக்கக்கூடாது என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காளிங்கராயன் ஊராட்சி என்ற பெயரில் மாற்றப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளும் விடுத்துள்ளனர் என்று மாவட்ட செயலாளர் கூறினார். தேமுதிக தொண்டர்களும் கலந்து கொண்டு காளிங்கராயன் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
காளிங்கராயன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நமது நதிகளை இணைப்பு முன்னோடியாக முன்னதாகவே வந்து நம்ம நாட்டிற்காக வாய்க்காலை வெட்டி சொந்த பணத்தில் வெட்டி நாட்டிற்கு அர்ப்பணித்த தலைவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்னியாரின் ஆணைக்கிணங்க நாங்கள் தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம்.
திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழக ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் ஈரோடு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அவர்கள் முன்னிலையில் ஒரு வரலாறு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இந்த இந்த ஊராட்சியை மாநகராட்சியில் இணைக்க வழி இணைப்பதாக இணைப்பதாக மாநகராட்சியின் ஏற்பாட்டிற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் எங்களிடத்திலே இதை கோரிக்கையாக இது ஊராட்சியாகவே இருக்க வேண்டும் என்றும் அவருடைய இல்லை என்றால் காளிங்கராயன் ஊராட்சி என்ற பெயரை கூட மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் ஊராட்சியாக இருக்க வேண்டும் என்று எங்களிடத்திலே அவர்கள் கோரிக்கை வைத்தினார். இதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்களும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். இந்த மக்களின் கோரிக்கையை இந்நேரத்திலே வலியுறுத்துகிறோம்.